இந்தாமா பார்வதி, இப்படி எல்லாம் பேசாத. எனக்கு ரோஷம் வராது. எனக்கு ரோஷம் வந்தது என்ன யாரும் ஒண்ணும் பண்ணிக்க முடியாது. இப்ப எனக்கு ரோஷம் வந்திருக்கு. என்கிட்ட பணம் இருக்குது இல்ல, நீ உடனே போய் சங்கர நம்ம வீட்டு கிரக பிரவேசத்துக்கு நான் கூப்பிட்டதா கூட்டிட்டு வா போ.
அண்ணா, நிஜமா அண்ணா?
ம், நிஜமா தான் சொல்றேன் போ. இப்ப நான் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிறேன்? எனக்கு இப்ப ரோஷம் வந்திருக்குங்கிறேன்.
இந்த போறேன்.
போ.
அப்பா அம்மா அம்மா தெரிஞ்ச
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி, இந்த விஷயம் உன் அன்னைக்கு தெரியாம இருந்தா உனக்கு நல்லது எனக்கு நல்லது.
தெரியாதுண்ணா.
சரி போயிட்டு வா.
அப்பா, கடைசியில ரொம்ப ரோஷமா பேசுனீங்கப்பா.
என்கிட்ட பணம் இருக்குது இல்ல?
சாவி
சாவி அந்த பாவி கிட்ட இல்ல இருக்குது. தங்கம்மா, சந்தனம் எடுத்து சௌக்கியமா இருக்கியா?
அங்க கவனிங்க.
ஆ
வாங்க.
வணக்கங்க.
வாயா வாயா எடுத்து.
ஆமா, காக்காணி நிலம் தானே இருந்துச்சு, அதுக்கு அறுபது பேரை வச்சு களை எடுத்தீங்களே, ஏன்?
ம் ம் ஆ களை எடுக்கல, தவக்களை பிடிச்சோம். ஏன் வந்த வேலையை பாருங்க ஐயா, போங்க ஐயா, டான்ஸ் நடக்க போகுது போங்க.
அது சரி.
ஐயா இந்தாங்க, இதை எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க. யோ யோ வாயா, சந்தனத்தை எடுத்துட்டு போய்யா, சந்தனத்தை. ம் இப்படி ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு போனா நாங்க என்ன ஆகுறது?
பிரமாதமா வீட்டை கட்டிவிட்டீங்களே.
அதை ஏன் கேக்குறப்போ வீட்டை கட்டி பாரு, பிரியாணி கிண்டி பாருன்னு தெரியாமையா சொன்னா அப்படி இப்படி நாற்பதனாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு போ.
யோ, என்ன வளர்ற? நாற்பது இல்ல தம்பி, முழுசா லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. அது இல்லாம கம்பவுண்டர் வேற, கிணறு வேற.
ஓஹோ, நீ அதெல்லாம் சேர்த்து சொன்னியா காமாட்சி? நான் சேர்க்கல. ஆமா ஆமா, லட்சம் ரூபாய் போ போம்மா, போய் உட்கார் போ.
போ தம்பி, டிஃபன் சாப்பிடு.
ஆமாச்சி, நமக்கு லாட்டரியில வந்ததே லட்சம் ரூபா தானே, அது எப்படி நீ கம்பவுண்டரையும் டாக்டரையும்?
யா, உனக்கே இந்த கணக்கெல்லாம்?
எனக்கு என்ன, எதை கேட்டு பார்க்கலான்னு பார்த்தனே தவிர. ஆ நாராயண பிள்ளை, வாங்க வாங்க, இதோ இருக்கு சந்தனம். இதோ என்ன ஹார்மோனியம் வாசிக்கிறீங்க, எடுத்துங்க. என்ன அப்படி முறைக்கிறீங்க? கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு போங்க.
கிராமத்துல ஏதியா லட்சமும் கிச்சமும் மிஞ்சி போனா இந்த வீட்டுக்கு நாற்பது ரூபாய் ஆயிருக்கும்.
ஐயோ, நீங்க என்ன அறுபதாயிரம் ரூபாய் ஐம்பதுன்னு குறைக்கிறீங்களே, இதை கேட்டா அவ உடம்பு குறைஞ்சு போகும்.
யோ, உள்ளார உண்டான வேலை அடுக்கு உள்ள வாயா.
ஆ ஆ உள்ளார கூப்பிடுறாங்க போங்க.
அவரையில உண்மை.
என்ன தானே இதை பாத்துக்கம்மா, ஐலாண்டம். வாங்க வாங்க வாங்க. அங்க இருந்து விரட்டிட்டு வரேன்டா, பார்க்காம வரியடா. ஏன்டா எல்லாருக்கும் கொடுக்குறியடா, எனக்கு ஒண்ணு குடுறா.
என்னங்க இது, இவ்வளவு பெரிய வீடு கட்டிருக்கீங்க, என்ன பார்த்து கெஞ்சுறீங்களே?
கெஞ்சிலடா, அவளுக்கு தெரிஞ்சா சத்தம் போடுவா. நீ ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
இந்தாம்மா, வந்தவங்கள போய் கவனிக்காம அவனை என்ன விரட்டிக்கிட்டு இருக்கிற?
போயிட்டு வரேன்.
என்ன அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? என் மக டான்ஸ் ஆட போறா, அதை பார்க்காமையா உட்கார்ந்து பாத்துட்டு போங்க. உட்காருங்க.
காமாட்சி, ஆமா, என் தங்கச்சியும் தானே டான்ஸ் ஆட போகுது, அதை சொல்லப்படாதா?
கைய விடியா.
இந்த வீடு தாங்க.
என்ன இந்த வீடா ஜெகநாதன் வீடு? பேஷ் பேஷ் பேஷ், ரொம்ப நாகரிகமா இருக்காங்க போல இருக்கு. ஏய் ஏய், என்னப்பா அது மேல எல்லாம் குப்பை விழுது, வரவேற்பே நல்லா இல்லையே.
நிறுத்தியா நிறுத்தியா.
தெருவில் யார் போறாங்க வர்றாங்கன்னு பார்த்து தண்ணி ஊத்துறதுல.
ஐயோ பாவம், தலை தோட்டிக்க.
என்னப்பா என் மேல தண்ணி ஊத்துனதுக்கு நீ ரொம்ப வருத்தப்படுறிய? சே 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 சே, இனிமே நீ இங்க நிக்காத, இந்த வாய்க்க நடைய கட்டு, நான் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சார்
யார்
சார் என்னடா அது ஆளக்கான சவுண்டு மட்டும் வருதே.
யார்
சார்
யார்? என்ன இது?
சங்கிலி கிளி போட்டு கட்டளை போல இருக்கு. ஏப்பா இந்த பாரு, நீ போய் இந்த வீட்டு எஜமான கூட்டு வா.
ஐயா அவர்கள் மன்னிக்கணும், இந்த வீட்டுல எஜமான் கிடையாது, எஜமானி மட்டும்தான்.
ஏன் என்ன இந்த வீட்டுல எஜமான் கிடையாது, எஜமானியா? ஏய், இந்த வீட்டுக்கு நீ எப்ப வேலைக்கு வந்த?
இது என்ன அதை விட மட்டமான கேள்வியா இருக்குதே.
ஏன் பின்ன என்னப்பா இந்த வீட்டு எஜமான தெரியாதுங்கிற?
நான் இந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தேனா? ஓஹோ, நீ அப்படி போறியா?
ஏ நான் எப்படியும் போல இப்படித்தான் வந்திருக்கேன்.
இது ரொம்ப ரகசியமா சொல்ல வேண்டிய விஷயம்.
என்ன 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 ரகசியமா? எப்பா எப்பா சொல்லிடப்பா, நான் இப்பதான் புதுசா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்.
இந்த வீட்டு எஜமானே நான் தான்.
என்ன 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 நீங்களா நீங்களா? சார் உங்களை இந்த வீட்டு வேலைக்காரன்னு தப்பா நினைச்சிட்டேன் சார்.
நீ இப்பதானே என்ன வேலைக்காரன்னு சொன்ன.
ஆமா.
நான் ரொம்ப நாளா அந்த வீட்டுல அந்த நிலைமையில தானே இருக்கிறேன்.
ஓஹோ, நீங்க தான் இந்த வீட்டு முதலாளி ஜெகநாத்தமா?
ம் ஆமா ஆமா ஆமா, நான் தான் இந்த வீட்டு முதலாளி ஜெகன் நாத்தம்.
ஓ ஓ, நான் வந்துங்க, நீங்க இந்த பேப்பர்ல
தம்பி நீ யாரு? நின்னு சொல்லு, நின்னு சொல்லு.
ஏ ஒண்ணு இல்ல, இந்த பேப்பர்ல வாத்தியார் வேணும்னு ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தீங்கல்ல?
வேணும்னு ஏய் ஏய் எழுந்துருப்பா, எழுந்துரு எழுந்துருப்பா.
ஏன் ஏன் ஏன்
வாத்தியாரே இன்னும் வரல, அதுக்குள்ளார பொட்டி படுக்க எடுத்துக்கிட்டு நீ படிக்க வந்துட்டியாக்கும்.
ஏன் நான் ஒண்ணும் படிக்க வரலையா, நான் தான் வாத்தியார். என் பேரு நித்யானந்தம்.
நீதானா அது?
ஆமா ஆமா.
நான் பல்படி வைக்கிற பையன் நினைச்சேன். வாத்தியாருன்னா தலப்பாவை சுத்திக்கிட்டு கோட்டை போட்டுக்கிட்டு குண்டாந்தடியை கையில தூக்கிட்டு வருவாரு, எங்க காணும்னு பார்த்தேன்.
குண்டாந்தடியா?
அந்த பந்தாவை சொன்னேன். தம்பி என்ன மேலெல்லாம் நனைஞ்சிருக்கு, வெளியில மழை பெய்யுதா?
ஓ ஆமா, உங்க வீட்டு மாடியில இருந்து என் தலைக்கு மட்டும் மழை பெஞ்சது.
ஐயா, யாரோ தெரியாம தண்ணியை ஊத்தி இருப்பாங்க.
ஆமா ஆமா, தெரியாம ஊத்துனால தான் குறிப்பா என் தலையில ஊத்திருக்காங்க.
சரி சரி, அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. உட்கார் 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 தம்பி, உட்கார் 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 தம்பி.
எங்க கேள்வியா?
அட மேல உட்காரியா?
அதான் கேட்டேன் நானு.
அதே நீ
சார் சும்மா மேல உட்காருங்க, பரவாயில்ல உட்காருங்க.
அது கால வேற வேற ஒண்ணும் இல்ல. புஷ்பா,
சரி சரி, என்னங்க?
நான் குழந்தைய கூப்பிட்டேன்.
ஓ அதானே.
உட்கார் உட்கார்.
அப்பா
தம்பி, இதுதான் என் மக, பேரு புஷ்பா.
ஓஹோ,
ம், நீ பாடம் சொல்லி கொடுக்க போறது இதுக்குத்தான். அம்மா, உனக்கு இன்னையிலேருந்து இவர் தான் வாத்தியார், இவர்கிட்ட தான் நீ பாடம் சொல்லிக்க போற. வணக்கம் பண்ணிக்க.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்னப்பா இது, வாத்தியார் நனைஞ்சிருக்கிறாரே?
அதான் அவருக்கு எப்போதுமே கொஞ்சம் ஈரமான மனசு, அது கோட்டு வரையும் நனைஞ்சு போச்சுது. ஆமா, அது இருக்கட்டும், யாரம்மா மேல இருந்து கீழே தண்ணியை கொட்டினது? கீழே வந்து கொட்ட முடியலையாமா? உங்க அம்மா தானே கொட்டுனா? உங்க அம்மா தானே?
இல்லப்பா, நான் தான் தெருவோரமா சாக்கடைய பார்த்து தான் தண்ணி கொட்டினேன்.
சரிதாம்போ, எல்லாம் உன் வேலை தானா? உனக்கு வர வர சோம்பேறித்தனம் ஜாஸ்தி ஆகி போச்சுது.
என்னங்க என்னங்க என்னங்க, இதை பாருங்க, சும்மா அனாவசியமா கோச்சிக்காதீங்க. உங்க பொண்ணு தானே என் மேல தண்ணி கொட்டிச்சு, பரவாயில்லைங்க.
ம், சரி சரி, இந்த வாத்தியாரை கூட்டிட்டு போய் அவருக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க பாரு, அங்க கொண்டு போய் விட்டுட்டு அவருக்கு வேணுங்கிற வசதி செய்துட்டு வா. போ போமா, போங்க போங்க.
சரிதான்ப்பா.
பாப்பா நாசத்திற்கு மேல் என்னது? பா பா என்னடா இது காமாட்சி, இது என்ன எழுத்தே புரிய மாட்டேங்குது.
என்னய்யா? சின்ன வயசுல ஒழுங்கா பள்ளிக்கூடம் போயிருந்தா தானையா?
அடாடா, நான் அதை சொல்லல, கண்ணுக்கு கண்ண. ஆஹா, வா தம்பி, வா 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 வா, உட்கார் உட்கார் உட்கார்.
வணக்கங்க.
காமாட்சி, நான் நேற்று சொல்ல அந்த ஆளு.
ஒழுங்கா தப்பாரா துணியை வெட்டி இட்டி நாசப்படுத்தாம.
என்ன என்ன தையலா?
என்ன காமாட்சி இது?
தையக்காரு.
சரியா போச்சு போ. நம்ம பத்திரிகையில விளம்பரப்படுத்தி வாத்தியார் வேணும்னு தெரிவிக்கலையா?
ஆமாமா.
நேத்தே வந்துட்டாரு.
ஓ, என்னங்க?
ஏயா நேத்து வந்தவரா இன்னைக்கு வந்திருக்கீங்க?
இல்லைங்க, இவர் தான் என்ன ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வர சொன்னாரு.
ம், அவர் ஏன் வாய வச்சு சும்மா இருக்காரு?
அடாடா,
ஒரு நாள் பாடம் இல்ல போச்சு.
ஏன்பா நீ என்னப்பா சரியான ஆளா இருக்கிற?
என்னங்க?
ஆமா, நான் ஒரு மரியாதைக்கு சொன்னா நீ போய் ஓய்வு எடுத்துக்கன்னு, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு பாடத்த ஆரம்பிச்சிருக்கலாம் இல்ல?
ஆமா,
நீ நல்ல ஆளப்பா நீ. பாரு காமாட்சி.
சரி போட்டோம். சொந்த ஊர் எது?
ட்ரிவாண்ட்ரம் ட்ரிவாண்ட்ரம் ட்ரிவாண்ட்ரம்.
யோ, என்னய்யா ஊரு பேரை கேட்டா ட்ரான் ட்ரான்னு பெல் அடிக்கிற?
ஐயோ, திருவனந்தபுரம்ங்க.
ஆடியா
ஆனா அது எங்க தாத்தா ஊரு. என்ன படிச்சிருக்க?
பிஏ படிக்கணும்னு இருந்தேன், அதுக்குள்ள எங்க அப்பா இறந்து போனாரு, அதுக்கு மேல படிக்க முடியல.
ஏன் போனவர் கையில புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டாரா?
நீங்க என்னங்க வேடிக்கையா பேசுறீங்களே? அதுக்கு மேல என்னால படிக்க முடியல, எனக்கு வசதி இல்ல, அதனால பத்தாவதோட நிறுத்திக்கிட்டேன்னு.
ஓஹோ, சரி.
அது சரி, எங்கிட்ட என்ன எதிர்பார்க்கறீங்க?
நான் நிறைய எதிர்பார்க்கிறேங்க.
யோ, உனக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கலாம், அதை எதிர்பார்க்காத. படிப்பு சொல்லி கொடுக்க இங்க சம்பளம் என்ன எதிர்பார்க்கறேன்னு அம்மா கேக்குறாங்க.
அதாங்க, இப்ப எல்லாரும் கொடுக்குற மாதிரி நீங்களும் எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருங்க.
அடேங்கப்பா,
பாடம் சொல்லி கொடுக்கவா?
என்னங்க இன்னைக்கு விக்கிற விலைவாசிய பார்த்தா
விலைவாசின்னு பார்க்க போனா கொடுத்துட வேண்டியதான்.
சுமாரியா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. உனக்கு ஐம்பது ரூபா தான். இன்னையில இருந்து பார்க்க ஆரம்பிச்சிடு.
என்னங்க அவங்க பொம்பளைங்க, அவங்களுக்கு என்னங்க தெரியும் இந்த விவரம்? இந்த பாருங்க, நீங்க ஒரு பதினஞ்சு ரூபா சேர்த்து அறுபத்தஞ்சா கொடுத்துடுங்க.
என்னது?
ஒரு பதினஞ்சு ரூபா சேர்த்து அறுபத்தஞ்சா கொடுத்துடுங்க.
ஆ நானா என்கிட்ட கேக்குறியா?
ஆமாங்க. என்னங்க நீங்க தர்மராஜா, இந்த பதினஞ்சு ரூபாயினால உங்களுக்கு ஒண்ணும் குறைஞ்சு போகாது.
கொஞ்சம் கொஞ்சம் காமாட்சி,
ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணு வேண்டாம். இந்த பாருங்க, நான் சாயந்தரம் பாடத்துக்கு வந்துடுறேன், நீங்க கூப்பிடாதீங்க, நான் வரேங்க.
காமாட்சி பைத்தியக்கார முட்டாப்பா. இந்த வீட்டுல நானே ஆறு தடவை கேட்டாதான் அரகப்பு காப்பி வருது. போ போ தெரிஞ்சுக்கோ என்னை பத்தி போ.